எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் உங்களை சந்திப்பதிலே எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக பயனுள்ள பல ஆன்மீக தகவல்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அனைத்துமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் தான் இருக்குன்னு நான் நம்புகிறேன். அந்த வகையில் இந்த வீடியோவிலையும் உங்களுக்கு சிறந்த முறையிலே பயனினை கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக தகவலை பற்றி தான் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களை சுகபோகமாக வாழ வைக்கக்கூடிய சுக்ர வசிய வழிபாடு பற்றி சொல்ல போகிறேன். இந்த வழிபாட்டு முறை இது ஒரு பரிகாரமாக வரும். இதை நீங்கள் கரெக்டாக ப்ரொசீஜர் பிரகாரம் செஞ்சுட்டீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா உங்களுக்கு இந்த உலகத்தில் உள்ள அனைத்து சுகபோகங்களும் கிடைக்கும். வீடு, வாசல், மனை, மக்கள், நகை, இப்படி சொல்லக்கூடிய ஒரு மனிதன் சொகுசாக வாழ்வதற்கு என்னென்ன விதமான விஷயங்கள் இருக்கிறதோ இந்த பூ உலகிலே அது அத்துணையும் உங்களை வந்து அடையும். கொஞ்சம் இந்த பதிவை முழுசா பார்த்துட்டு ஒரு நாளை ஒதுக்கிட்டு கரெக்டாக இந்த ப்ரொசீஜர் படி இந்த வழிபாட்டை செஞ்சிட்டிங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு வசியமாகி உங்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றி கொடுப்பார் என்பதிலே துளி அளவிற்கு கூட ஐயம் ஏதுமே இல்லை. நவகிரகங்களிலே சுக்கிரன் என்று சொல்லக்கூடியவர் அசுரகுரு அப்படின்னு சொல்றது. ஆனா இவர் இயற்கை சுபராகத்தான் பார்க்கப்படுகிறார். எப்படி குரு தேவர்களின் குரு குரு பகவானோ அதே மாதிரி அசுரர்களின் குரு சுக்கிராச்சாரியார் என்று சொல்லக்கூடிய சுக்கிர பகவான். இருவருமே இயற்கை சுபர் என்று சொல்லக்கூடிய குணத்தினை கொண்டவர்கள். சுக்கிர கிரகம் ஒருவருக்கு வலிமையாக இருந்துவிட்டால் அவர்களை யாராலும் வெல்ல முடியாது. ஏன் வெல்ல முடியாது? அவங்க கிட்ட பணம் அதிகமாக இருக்கும், அவங்க கிட்ட மரியாதை இருக்கும், புகழ் இருக்கும், சொகுசு இருக்கும், அந்தஸ்து இருக்கும். இதெல்லாம் இருக்கும்போது அவங்கள நாம வெல்வது என்பது இக்காலத்துல ரொம்ப கஷ்டம். முன்ன காலத்துல பெரிய அரசனா இருந்தாலும் போரிட்டு போய் வென்றுட்டு வந்துருவாங்க. இப்ப வந்து ஒரு நார்மலா ஒரு செல்வாக்கு இருக்கிற ஒரு ஆள்கிட்ட நம்மளால நெருங்க முடியாத காலத்துல தான் இன்னைக்கு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். ஸோ சுக்கிரன் பலமாக இருந்தால் உங்களுக்கு செல்வாக்கு என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து சேரும், சுகபோகம் என்று சொல்லக்கூடிய அந்த அமைப்பு வந்து சேரும், நல்ல மனைவி வருவாள். இப்படி நிறைய விஷயங்கள் சுக்கிரனால் நீங்கள் அடைவீர்கள். கலைத்துறை என்று சொல்லக்கூடிய பாடுறவங்க, ஆடுறவங்க, சினிமாவில் ஆக்ட் கொடுக்குறவங்க, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சினிமாவிலேயே இருக்கிற, அதாவது சினிமாங்கிறத விட கலைத்துறைன்னு சொல்லலாம். இந்த ஓவியம் வரைகிறவங்க, இந்த மாதிரியான கலை சார்ந்த விஷயங்கள்ல ஆர்வம் இருக்கிறவங்கள் அதில் சாதிக்கணும்னா சுக்கிரபலம் அவசியம் தேவை. சுக்கிரன் அழகா இருப்பார். அழகின் மறுரூபம் சுக்கிரன். ஆக்சுவலா நவ கிரகங்களின் இளவரசன் என்று சொல்லக்கூடியவர் புதன் பகவான். புதன் பகவான் தான் நவகிரகங்கள்லேயே ரொம்ப அழகா, இளமையும் அழகும் பொருந்தியவர் புதன் பகவான். அதற்கு அடுத்தபடியாக சந்திர பகவான். சந்திரன் வந்து பிரகாசமான அழகுக்கு சொந்தக்காரர். மூன்றாவதாக ஒருவர் சுக்கிரன். சுக்கிரன் என்பவர் அழகுனை வந்து ரெண்டு விதமா பிரிச்சு சொல்லலாம். இயற்கை அழகு, செயற்கை அழகு அப்படின்னு சொல்லலாம். இயற்கை அழகுன்னா அவங்க இயல்பாவே சிகப்பா இருப்பாங்க, அல்லது பார்த்தீங்கன்னா கருப்பா இருந்தாலும் கலையா இருப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பினை பெற்றவர்களாக இருப்பாங்க. அவங்களுடைய தோற்றம் நல்ல நல்ல வனப்பான தோற்றமா இருக்கும். பார்த்த உடனே அழகா இருக்கிறாங்கன்னு நம்மளால சொல்ல முடியும். இது வந்து இயற்கையான அழகு சுபாவம் கொண்டவர்கள். இவர்களுக்கு புதன் பகவானோ மற்றும் அல்லது சந்திர பகவானோ வலிமையா இருந்தாங்கன்னா இந்த தோற்றம் அவர்களுக்கு பெறும். சுக்கிரன் வலிமையா இருந்துட்டாங்கன்னா அவங்க அழகாகவே இல்லை என்றாலும் அவர்கள் தங்களை அழகுபடுத்தி கொண்டு அழகாக தோன்றுவார்கள். மேக்கப், உடை உடுத்தி அழகா தோன்ற வைக்கிறது. இந்த உலகத்துல யாருமே அழகும் இல்லை, யாரும் அழகற்றவர்களும் இல்லை, மனசுலதான் எல்லாம் இருக்கு. பட் அந்த தோற்றமாகப்பட்டது எந்த மாதிரி இருக்குன்னு நாம சொல்லும் போது, தன்னை அழகே இல்லை, நாம் வந்து அந்த ஒரு அழகான தோற்றத்தில் இல்லை என்று சொன்னாலும் அதனை மாற்றி அவர்கள் அந்த சொகுசான ஒரு விஷயத்தை, அதாவது இந்த நல்ல நல்ல உடை அணியிறது, விலை மதிப்பற்ற ஆபரணங்களை அணியறது, சென்ட் அடிச்சுக்கிறது, இந்த மாதிரி விஷயங்களை செஞ்சு அவர்கள் தன்னை அழகானவர்களாக காட்டிக்கொள்வார்கள். சுக்கிர பலம் பெற்றவர்கள். பொதுவாக ஜாதகத்துல சுக்கிர பலம் வலுவா இருந்தால் இந்த மாதிரியான குணாதிசயங்களை பெற்றவர்களாக அவர்கள் திகழ்வார்கள் என்பதற்காகத்தான் நான் சொல்லுகிறேன் இதை. அதே மாதிரி சுக்கிரன் வலிமையா இருக்கிறவங்க இயற்கையாகவே நல்லா சிகப்பா இருப்பாங்க, அழகா இருப்பாங்க, நல்ல வெள்ளை தோற்றம் இருக்கும், பார்த்தாவே நல்லா வனப்பா இருக்கும். குறிப்பா ரிஷப ராசிக்காரங்க, துலா ராசிக்காரங்களாம் இயற்கையான ஒரு பொலிவு, அழகு இதெல்லாம் பெற்றவங்களா தான் இருப்பாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பரணி, பூரம், பூராடம் இதெல்லாம் வந்து சுக்கிரனோட நட்சத்திரம்னு சொல்றது. இந்த நட்சத்திரக்காரர்களும் மேக்சிமம் பார்த்தீங்கன்னா அழகாக தான் இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எதுக்கு நான் சொல்றேன்னா, சுக்கிரனை அதிபதியாக கொண்ட ராசி நட்சத்திரக்காரர்களுடைய குணங்கள் இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாத்துக்குமே அமையணும் இல்லையா? எல்லாத்துக்குமே அமையணும் இல்லையா? அதுக்கான வழிபாடை தான் நான் சொல்ல போறேன். அதே மாதிரி பொதுவாக இந்த பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஜென்ம திசையே சுக்கிர திசையா வரும். இவங்களுக்கு இவங்க பிறக்கும் போதே சுக்கிர திசையில தான் பிறப்பாங்க. இவங்க பிறந்ததுக்கு அப்புறம் வீட்டுல யோகம் அடிக்கும்.
இவங்க வளர வளர யோகம் பெருகிட்டு போகும். இவங்க கண்டிப்பா வசதியான குடும்பத்துல பிறப்பாங்க. ஒருவேளை ஏழ்மையான குடும்பத்துல பிறந்தாலும் இவர்கள் வளர்ந்த பிறகு நல்ல வேலைக்கு போய் இவர்கள் வசதியை உருவாக்கி கொள்வார்கள். கண்டிப்பா நான் அடிச்சு சொல்றேங்க, பரணி, பூரம், பூராடம் இந்த நட்சத்திரக்காரர்கள் பரம ஏழையாக இருக்க வாய்ப்பே இல்லை. அதாவது வசதி வாய்ப்புங்கிறது நம்ம அளவீடு பண்றதுல தாங்க இருக்குது. சில பேர் சொல்லுவாங்க, வீடு இருக்கும், கார் இருக்கும், நகை நட்டு இருக்கும், பேங்க் பேலன்ஸ் இருக்கும், ஏழம்பாங்க. அவங்கள நம்ம ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. பட் ஆனால் என்கிட்ட வீடு இருக்குங்க, சொந்த வீடு இருக்குது, மாதம் ஒரு டீசெண்டான சேலரி வருது, நான் சேமிப்பு கொஞ்சம் இருக்குது, நல்லா இருக்கேன் அப்படிங்கிறதே ஒரு விதத்தில் பணக்காரர் அப்படிங்கிறதுக்கான அமைப்பு தான். அதனை பெற்றவர்களாக இருப்பாங்க பரணி, பூரம், பூராட நட்சத்திரக்காரர்கள். நான் முன்னாடி சொன்ன மாதிரி வசதியான குடும்பத்தில் பிறக்கும் யோகமும் அல்லது ஒருவேளை அது தவறிவிட்டால் இவர்கள் வளர்ந்த பிறகு இளமை பிராயத்திலே நல்ல வேலைக்கு போய் இவங்க அந்த செல்வாக்க உருவாக்கிக்குவாங்க. சொகுசு வாழ்க்கையை இளம் வயதிலேயே அனுபவிக்கும் பாக்கியம் பெற்றவர்களாக இருப்பாங்க இந்த நட்சத்திரக்காரர்கள், அல்லது சுக்கிரனின் பலத்தை பெற்ற ஜாதகர்கள். சின்ன வயசுலேயே வீடு அமையும், பெரிய பங்களா அமையும், வாகனம் அமையும், நல்ல உடை அமையும், ஆபரணம் அமையும், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள். அதாவது ஒரு மனிதன் செல்வத்தோடு இருக்கிறது ஒரு ரகம், அந்த செல்வத்தை வைத்து சுகபோகமா வாழ்வது இன்னொரு ரகம். அதாவது கையில சக்கரை இருக்கு, சாப்பிட முடியாது, சக்கரை நோயின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த செல்வம் நம்ம கையில வந்து நிறைய இருந்தாலும் அதை வந்து நம்மளால அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை சிலருக்கு ஏற்படும். அப்படி இல்லாமல் சுக்கிரன் வலுவாக இருக்கக்கூடிய சில ஜாதகக்காரர்களுக்கு இதெல்லாம் சீக்கிரமாவே அமையும். சரி, இதெல்லாம் ஏங்க சார் சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, சுக்கிரன் வலிமையா இருந்தா என்னென்னலாம் உங்களுக்கு கொடுப்பார் என்பதை தான் நான் சொல்றேன். இதை நாம எல்லாருமே அடைய முடியும். சுக்கிர பலம் இல்லாதவர்களும் இதை அடைய முடியும். சுக்கிர பலம் அற்றவர்கள், சுக்கிர திசை பாதக திசையாக வருபவர்கள், சுக்கிரனை பகைகிரகமாகவும் பெற்றவர்கள், சுக்கிரன் மறைவு பெற்றவர்கள், அஸ்தமனம் பெற்றவர்கள், இப்படி சுக்கிரன் கெட்ட நிலையில் இருந்தாலும், அவர் நமக்கு ஹெல்ப் பண்ணாத நிலையிலேயே அவர் இருந்தாலும் கூட அந்த நிலையை மாற்றி உங்களுக்கு நன்மையினை செய்ய வைக்கக்கூடிய சுக்கிர வசியத்தை பத்தி தான் நான் இந்த வீடியோ பதிவில் சொல்ல போறேன். இதை எல்லாரும் செய்யலாம். சுக்கிர பலம் பெற்றவர்கள் இதை செஞ்சாங்கன்னா மேலும் சுக்கிர பலம் அதிகரிக்கும். அதே மாதிரி சுக்கிரனினுடைய வலிமை இல்லாதவர்கள் இதை செஞ்சாங்கன்னா நான் முன்னாடி சொன்ன மாதிரி சுக்கிர வலிமை கிடைத்து அவர்களால் இன்னும் மேலும் மேலும் அவர்களால் உயரக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். இதுக்கு நீங்க தேர்வு செய்யற நாள் வளர்புறை வெள்ளிக்கிழமை நாள். பொதுவா வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி வழிபாடு செய்யுங்கன்னு சொல்லுவோம். ஏன் வெள்ளிக்கிழமை சுக்கிரனோட நாள், சுக்கிரனின் அதிதேவதை லக்ஷ்மி. எப்படி செவ்வாயின் அதிதேவதை முருகனும், செவ்வாய்க்குரிய திசை செவ்வாய்க்கிழமை. ஸோ செவ்வாய்க்கிழமை முருகனை வழிபாடு செய்யுங்கன்னு சொல்றோம். அந்தந்த கிழமைக்கான கிரகத்தின் கடவுளை நாம் வழிபாடு செய்யும் போது நமக்கு அந்த கிரகம் வசியமாகும். இப்போ உதாரணத்துக்கு முருகனை வழிபட்டா என்னங்க கிடைக்கும்? முருகனை பெண்கள் வழிபட்டா நல்ல கணவன் கிடைக்கும். செவ்வாய் பகவான் கணவனுக்கான கிரகம். ஸோ நல்ல கணவன் கிடைக்குதா? முருகனை வழிபட்டா நிலம், வீடு இதெல்லாம் அமையும். இதுக்கான காரகராக வருபவர் செவ்வாய் பகவான். இப்படி ஒவ்வொரு கிரகத்தினுடைய காரகத்துவத்தை நாம் பெறுவதற்கு அந்த கிரகத்தின் கிழமையில் அந்த கிரகத்திற்கு உரிய தெய்வத்தை நாம் பிரார்த்தனை செய்து வழிபாடு பண்ணி வசியம் செஞ்சு வச்சுக்கிட்டா நமக்கு முழு பலனையும் அந்த கிரகம் கொடுக்கும். ஸோ இந்த சுக்கிர வசியத்திற்கு நீங்கள் பயன்படுத்தக்கூடிய கிழமை வளர்பிறை வெள்ளிக்கிழமை. நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்று இதை செய்ய வேண்டும். இதற்கு என்னென்னலாங்க தேவை? ஒரு வெள்ளை நிற பட்டு வஸ்திரம் தேவை. சின்னதா ஒரு வெள்ளை கலர் பட்டு வஸ்திரம் தேவை, சின்ன வஸ்திரம். நான் அடிக்கடி பட்டு வஸ்திரத்தை யூஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறேன். சில பேர் என்னை கேட்குறீங்க, பட்டுலாம் பயன்படுத்துறது ரொம்ப ரேருங்க, நம்மளுக்கெல்லாம் அந்த அளவுக்கு வசதி இல்லைங்க, எங்கங்க இப்படி சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறீங்க. ஆக்சுவலாக பட்டு என்பது ஆன்மீகத்திலே மிக உயரிய ஒரு வஸ்திரமாக கருதப்படுகிறது. பட்டு வஸ்திரத்தில் நாம் முடிஞ்சு வைக்கிற ஆன்மீக பொருட்களாகட்டும், செய்யக்கூடிய தாந்திரீக பரிகாரங்களாகட்டும் முழு பலனை கொடுக்கக்கூடியது. அதனால சின்னதாக இருந்தால் போதும். ஏன்னா நவகிரக சன்னதியில இருக்கிற சுக்கிரனுக்கு இதை நாம செய்ய போகிறோம். நவகிரகங்கள் பொதுவாக சின்னதாக தான் இருக்கும். ஸோ அதை சுற்றி இதை பண்ணுறது, இந்த வெள்ளைப்பட்டு வஸ்திரம் சுற்றி பண்ணுறதுங்கும் போது நம்மளுக்கு அந்த வஸ்திரம் சின்னதாக இருந்தால் கூட போதும். பெருசாக இருக்கணும், ஒரு ஆள் கட்டுற அளவுக்கு வேட்டி மாதிரி எடுக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நீங்கள் சொல்லுங்கள், அந்த மாதிரி நவகிரகத்துக்கு கட்டுற மாதிரி சின்ன வெள்ளை கலர் பட்டு வஸ்திர துணி கொடுங்கன்னு கடைக்காரரை கேட்டிங்கன்னா அவர் அழகாக கொடுப்பார். அதை வாங்கிக்கிட்டு வாங்க. இதோட உங்களுக்கு என்ன தேவைன்னா 21 புது மண் அகல் விளக்கு தேவை. 21 புது மண் அகல் விளக்கு, ஒரு விளக்கு கூட குறையக்கூடாது. ஏங்க 21ன்னு அப்படின்னு கேட்டா, இந்த 21 அப்படிங்கிற ஒரு அமைப்பில் நீங்கள் தீபம் போடக்கூடிய பட்சத்தில் சுக்கிரன் உடனடியாக வசியமாகி விடுவார். ஒவ்வொரு கிரகத்திற்கும் உரிய எண் வசியம், இத்தனை தீபங்கள் போட்டால் அந்த கிரகம் வசியமாகணும்னு ஒரு அமைப்பு இருக்கு.
முருகப்பெருமானுக்கு 6 விளக்கு போட்டு வழிபாடு செஞ்சால் முருகன் வசியமாவார்னு சொல்கிறோம். துர்காதேவிக்கு 9 விளக்கு போட்டு விளக்கு நம்ம வழிபட்டா துர்கை வசியமாவான்னு சொல்கிறோம். இப்படி சுக்கிரனுக்கு 21 விளக்கு போட்டு சுக்கிரனை வேணா சுக்ர வசியம் ஏற்படும். நம்ம அகல் விளக்கு வாங்கிட்டு முன்னாடி நாளே வாங்கிட்டு தண்ணியில் போட்டு அலசிட்டு காய வச்சு எடுத்துக்கணும். ஏன்னா மண் தோஷம் அப்படின்னுட்டு அகல் விளக்கில் எப்பயுமே இருக்குது. ஃப்ரெஷ்ஷாக கடையில் வாங்கிட்டு அப்பயே எண்ணெயை ஊற்றி அப்படியே தீபம் போடக்கூடாது. தோஷத்தை நீக்கணும். அதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணியில் போட்டு அலசி எடுத்து காய வச்சு நாம் இதை நாம் வெள்ளிக்கிழமை செய்ய போகிறோம்னா வியாழக்கிழமையே செஞ்சு வச்சுக்கணும். நீங்கள் வந்து வியாழக்கிழமையே பட்டு வஸ்திரம் வாங்கி வச்சுக்கணும். 21 மண் அகல் விளக்குகளை தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணி காய வச்சு வச்சிடணும். அதெல்லாம் செஞ்சு வச்சுக்கணும். அதுக்காக நான் சொல்கிறேன். இதோட பசு நெய் தேவை. சுத்தமான நெய்யாக பார்த்து வாங்கிக்கோங்க. இல்லை உங்களால் முடிஞ்சால், இப்போ எல்லார் வீட்லேயும் பால் வாங்குகிறோம், உங்களால் முடிஞ்சால் ஆடை எடுத்து அல்லது வெண்ணெய் எடுத்து நீங்கள் நெய் காய்ச்சி வச்சுக்கோங்க. 21 விளக்குகளில் தீபம் போடுற அளவுக்கு நெய் தேவை. சுத்தமான நெய் தேவை. ஏன்னா ஒரு நெய் தீபம் 100 நல்லெண்ணெய் தீபத்துக்கு சமம். ஒன்று நெய் தான் சுக்கிரனை வசியம் செய்யும். ஸோ நெய் வாங்கி வச்சுக்கோங்க. இதில் போகிறதுக்கு பஞ்சு திரி 2 திரி தேவை. ஒரு விளக்கில் ரெட்டை திரி போட்டு தான் தீபம் போடணும். ஸோ 21 விளக்குக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 42 திரி தேவை. இந்த எண்ணிக்கையில் நாம் வச்சுக்கோங்க. நிறைந்த வளர்பிறை வெள்ளிக்கிழமை நாளன்று அருகில் இருக்கிற நவக்கிரக கோயிலுக்கு போங்க. அது பிள்ளையார் கோயிலாக இருந்தாலும் சரி, சிவன் கோயிலாக இருந்தாலும் சரி, முருகன் கோயிலாக இருந்தாலும் சரி, எந்த கோயிலாக இருந்தாலும் சரி, நவகிரக சன்னதி இருக்கணும். போங்க. அங்கே இருக்கிற குருக்கள் கிட்ட சொல்லுங்க, இந்த மாதிரி இந்த பட்டு வஸ்திரத்தை, வெள்ளை பட்டு வஸ்திரத்தை நவகிரகத்தில் இருக்கிற சுக்கிரனுக்கு சாற்றுங்க அப்படின்னு சொல்லுங்க. அவர் அழகாக சாற்றுவார். அதுக்கு பக்கத்திலேயே விளக்கு போடுறதுக்கு, நவகிரக சன்னதிக்கிட்டேயே விளக்கு போடுறதுக்கு பிளேட் வச்சுருப்பாங்க. அந்த இடத்துல 21 மண் அகல் விளக்குகளை வச்சு நெய் ஊற்றிட்டு பஞ்சு திரி போட்டுட்டு தீபம் போடுங்க. இப்படி தீபம் போட்டு மனசார வேண்டிக்கோங்க. ஓம் மகாலட்சுமி தேவியே நமக, ஓம் மகாலட்சுமி தேவியே நமக, ஓம் மகாலட்சுமி தேவியே நமக எனும் மந்திரத்தை மனசார அங்கே உட்காந்து சொல்லுங்க. சொல்லிட்டு வெள்ளை நிற மொச்ச பயிர், மொச்சக்கொட்டைன்னு சொல்றது, வெள்ளை கலராக இருக்கும். இதை நீங்கள் சுண்டல் மாதிரி வேவிச்சு எடுத்துட்டு வந்துடணும். சில பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, ஆன்மீக குருமார்கள் இதை வேவிக்கிற அந்த தண்ணியிலே கொஞ்சமாக சக்கரை போட்டு வேவிக்க சொல்லுவாங்க. நம்ம ஊர் பக்கம் சக்கரை போட்டு மொச்சக்கொட்டை வேவிக்கிறது இல்லை. ஸோ நீங்கள் நார்மலாகவே வேவிச்சு அந்த மொச்சை பயிரை தானமாக கொடுக்கணும். வெள்ளை மொச்சை பயிரை தானமாக கொடுக்கணும். சாப்பிட்றதுக்கு சுண்டல் மாதிரி செஞ்சு கொடுக்கணும். நீங்கள் தாளிக்கணுங்கிறது கூட இல்லை, தாளிச்சா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்சால் தாளித்து கூட கொடுங்க. வெங்காயம், மிளகா, கடுகு இதெல்லாம் போட்டு தாளித்து சுண்டல் மாதிரி கொடுங்க. நம்ம நார்மலாக கொண்டக்கடலை சுண்டல் கொடுக்குறோம் இல்லையா, அதுக்கு பதிலாக வெள்ளை நிறம் மொச்ச சுண்டலை கொடுங்க.
இப்படி கொடுத்தீர்கள் என்றால் அப்பொழுதே உங்களுக்கு சுக்கிரவசியம் ஏற்படும், அந்த நிமிஷமே ஏற்படும். இதனால் என்னென்னலாம் நடக்கும்? ஃபர்ஸ்ட் கலஸ்திர தோஷம் நீங்குங்க. ஒரு ஜாதகத்துல கலஸ்திர தோஷம் இருந்தால் கல்யாணம் ஆகிறது குதிரை கொம்பு. சுக்கிரன் ஏழில் தனித்து அமர்ந்தாலோ அல்லது கிரகங்களோடு அமர்ந்தாலோ ஏழாம் இடத்துல கலஸ்திர தோஷம் ரொம்ப ஆட்டங்காட வச்சிரும் கல்யாணத்துல. ஏழாம் இடம் சுத்தமா இருக்கணுங்கிறது விதி. சரி, ஏதோ ஒரு விஷயத்துல முன்ன பின்ன ஆகுதுன்னா கூட பரவாயில்ல, சுக்கிரன் ஏழுல உட்கார்றதுங்கிறது கலஸ்திர தோஷம். எத்தனை கிரகத்தோட உட்கார்றதோ அத்தனை மனைவிகள் அத்தனை தாரம் ஏற்படும்னு ஜோதிடம் சொல்லுது. அது நீங்கிறதுக்காக இந்த ஒரு வழிபாட்டை சொல்லலாம், செய்யலாம். கலஸ்திர தோஷம் நீங்கும். மர்ம நோய்கள், மர்ம நோய் என்று சொல்லக்கூடிய வெளியில் சொல்ல முடியாத சில நோய்கள் உடல்ல இருக்கும், அந்த நோய்கள் தீரும். நண்பர்களினுடைய ஆதாயம் கிடைக்கும். கூட்டாளிகளால் பிரச்சனை ஏற்பட்டிருந்தால் அந்த பிரச்சனை தீரும். பொருளாதார சிக்கல் தீரும், பணம் சேரும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். இதை செஞ்சு முடிச்ச உடனே நீங்க வீட்டுக்கு வந்துட்டு அல்லது கோயில்லையே ஒரு வெள்ளி மோதிரம் வாங்கிக்கோங்க. வெள்ளி மோதிரம் வாங்கிட்டு அதை அந்த சுக்கிரனுடைய பாதங்களில் வச்சு கும்பிட்டு எடுத்துட்டு வந்து வீட்டில் போட்டாலும் சரி, கோயிலில் போட்டாலும் சரி, உங்களுடைய தாயாரினுடைய கையில் அதை கொடுத்து உங்களுடைய வலது கை மோதிர விரலிலே போட சொல்லுங்கள். உங்க தாயார் போடலாம், இல்லை மனைவி போடலாம். தாயார் இருந்தால் தாயார் தான் போடணும், தாயார் இல்லைங்க அப்படின்னா மனைவி போடலாம். அப்பயே செய்யணும். இந்த பரிகாரத்தை செஞ்சு முடிச்ச உடனே வெள்ளி மோதிரத்தை உங்களோட கையில போட்டுக்கோங்க. அந்த சுவாமியின் திருப்பாதத்தில் வச்சு எடுக்கப்பட்ட அந்த வெள்ளி மோதிரத்தை கையில போடு. ஏங்க வெள்ளி மோதிரம் போடுறோம்? ஒவ்வொரு கிரகத்திற்கும் ஒவ்வொரு உலோகம். இப்போ எப்படி குருவுக்கு புஷ்பராகம்னு சொல்லுவோம், குரு பகவானுக்கு புஷ்பராகம்னு சொல்கிறோம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா சந்திரனுக்கு முத்துன்னு சொல்கிறோம். அந்தந்த கிரகத்தினுடைய வலிமையை பெறுவதற்கு ஒவ்வொரு உலோகத்தை உடல்ல அணிஞ்சிக்கிறது நல்லதுன்னு சொல்லுவோம். அப்படி பார்க்குற பட்சத்தில் இந்த சுக்ரனை வசியம் செய்யக்கூடிய உலோகம் வெள்ளி. வெள்ளி உடல்ல இருந்தால் சுக்கிர வசியம் வலிமையாக இருக்கும். ஸோ வெள்ளி மோதிரத்தை கையில் போட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, சிம்பிள். இதுக்கு என்ன ஒரு நாள் ஆகுமா? ஒரு நாள் கொஞ்சம் மெனக்கெட்டு இந்த ஒரு வழிபாட்டை பரிகாரத்தை சிரதையோடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக சொல்கிறேங்க, உங்களால் சுக்கிரவசியத்தை பெற முடியும். உலகில் உள்ள அத்தனை சுகத்தையும் பெற முடியும். நல்ல மனைவி, நல்ல வீடு, நல்ல வண்டி வாகனம், நல்ல சொத்துக்கள், நல்ல புகழ், மரியாதை, கலைத்துறையில் உயர்வு, இப்படி எல்லா விதமான சுகத்தையும் சுக்கிரன் உங்களுக்கு அருள்வார். கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவில் சொல்லப்பட்ட விஷயங்களை செய்து பயனடையுங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.